ஹாய் குட்டீஸ், vinayagar சதுர்த்தி வந்துருச்சு இல்லையா? அதனால நம்ம இன்னைக்கு விநாயகர் பத்தி ஒரு சின்ன கதை பார்க்கலாமா? ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் மக்கள் அனைவரும் தினமும் விநாயகரை பூஜித்து வந்தனர். ஆனால் ஒரு நாள் அந்த கிராமத்தில் கொள்ளையர்கள் வந்து விநாயகர் சிலையை உடைக்க முயன்றார்கள். அந்த கிராமத்தில் ஒரு சிறுவன் இருந்தான். அவன் பயந்து போகவில்லை. அவன் அன்புடன் விநாயகரின் முன் நின்று கைகளை கூப்பி சொன்னான், எங்கள் விநாயகரை எவரும் காயப்படுத்தக் கூடாது. நீங்களே எங்களை காப்பாற்ற வேண்டும். அதிசயம் நடந்தது. அந்த கல் சிலை திடீரென்று உயிர் பெற்று பெருமையான யானை வடிவமாக மாறியது. விநாயகர் தனது தந்த பாசக் கயிறால் கொள்ளையர்களை பிடித்து ஓடவிட்டார். மக்கள் மகிழ்ச்சியுடன் சிறுவனைப் பாராட்டி விநாயகருக்கு நன்றி சொன்னார்கள். அந்த நாளிலிருந்து கிராமத்தில் யாரும் தீங்கு செய்ய முடியவில்லை. அதனால குழந்தைகளா, பயப்படாம கடவுள் மேல நம்பிக்கை வச்சா கடவுள் நம்ம எப்போதுமே காப்பாற்றுவார். அது மட்டுமில்லாம இந்த கதையில எப்படி அந்த பையன் உண்மையான பக்தி வச்சு விநாயகர் கூப்பிட்டதும் சிலையாயிருந்த கல் உயிர் வந்துச்சு இல்லையா? நீங்க கடவுள்கிட்ட என்ன கேட்டாலும் கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். அதனால நல்லதா கேளுங்க, நல்லா ஆரோக்கியத்தோடு இருங்க. இன்னொரு கதையில நான் உங்களை மீட் பண்றேன். பாய். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.